ஒரு பிரைவேட் பேங்க் இருக்கு.
சரிங்கய்யா.
அந்த பேங்க்குக்காரங்கிட்ட பிச்சை எடுத்து அவங்க தான் போர்டு போடுறாங்க கோயிலோட பேரை. என்ன அநியாயம்னா, இந்த அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு கமிஷனர்ல இருந்து மினிஸ்டருக்கு எல்லாருக்கும் நம்ம யாரு சம்பளம் கொடுக்குறோமா இல்லையா?
ம். குடுக்குறாங்கய்யா. ம்.
சம்பளம் கொடுக்குறோமா இல்லையா? அற அறநிலைத்துறையோட நிர்வாக செயல் அலுவலரை ஏதோ ஒரு போஸ்ட் எக்ஸிகூட்டிவ் ஆபீசர் சொல்லுறாங்க.
ஆமாங்க. ம்.
அவங்க சேர்ந்து அந்த அதிகாரி ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கமிஷனர் செக்ரட்டரியும் அதான் போகும்னு நினைக்கிறேன், மினிஸ்டருக்கும் அந்த பணம் எல்லாம் போகுது.
ம். ம்.
எங்க இருந்து போகுது? மக்களோட வரி பணத்துல தானே கொடுக்குறோம்.
சிவன் பண்டிலிருந்து எடுத்து குடுக்குறோம்.
கோயில்களுக்கு மேல வரி போட்ட பணம், வரி பணம், கோயில்களுடைய வரி பணம் இருக்கு இல்லையா?
ம். ஆ.
கோயில் மேல போட்ட வரி பணத்துல கூடிய வருமானத்தை வச்சு அந்த நிர்வாகம் ஓடுது அப்படின்னு சொல்லணும்.
ம். சரிங்கய்யா.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கூட போனேன் திருத்தணிக்கு.
சரிங்கய்யா.
திருத்தணியில எல்லாரும் வந்து பார்த்தா, பொதுமக்கள் வந்து பார்த்தாங்க, பேசினாங்க, எல்லாரும் பார்த்தா ஒரு ஒரு பத்து இருபது பேர் வந்து அமைப்புகள்னு சொல்லுவாங்கல்ல, இந்து அமைப்புகள் சொல்ல, இந்து மக்கள் கட்சி, அப்புறம் வேற என்னமோ இந்து முன்னணி, அப்புறம் அதுக்கடுத்தது பிஜேபி காரங்க, இவங்கெல்லாம் கூட வந்து பார்த்தாங்க.
ஆமாங்கய்யா. ம்.
நான் வந்து இப்ப அரசியல் கட்சிகள்னு சொல்லி அவங்கள விட்டு விலக முடியாது என்னால.
அதான் அதாங்கய்யா.
ஏன்னா கோயிலுக்காக வந்து நிக்கிறாரையும் தெய்வ விக்கிரகங்களையும் பத்தி கோயிலை பத்தி போனா அவங்களோட நான் சேர்ந்துக்கிடுவேன், தப்பு இல்லையே, ரைட்.
தப்பில்லைங்கய்யா.
அப்படிங்கிறதுனால அவங்கள நான் கேட்டா கூட அங்க வந்திருக்க பதினஞ்சு இருபது பேருமே எல்லாருமே ஆமான்னு சொல்றாங்க.
சரிங்க.
ரொம்ப கடுமையா தீவிரமா இருக்கிறவங்களே பொதுமக்கள் வரி பணத்துல இருந்து வருதுன்னு சொல்றாங்க.
சரி.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்க மாதிரி channel, T V channel, YouTube channel, T V சேனல்காரங்களுடைய குறைபாடுன்னு நான் சொன்னா நீங்க வருத்தப்படக்கூடாது.
ம். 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 சரி.
உங்களுடைய குறைபாடு அவங்களை கொண்டு போய் இதை சேர்க்கணும்.
சரிங்க. கண்டிப்பா. ம்.
தமிழ்நாட்டுல கூட எல்லாருக்கும் நீங்க சேர்த்தே தீரணும், அது உங்களுடைய கடமை.
ஐயா.
இந்த இந்த சோழர்கள் காலத்துல கூடிய கல்வெட்டுல வந்து முக்கியமா ஒரு முற்கால சோழர்கள் சொல்லுவாங்க.
சரிங்க.
அதாவது ராஜராஜ சோழனுக்கு முன்னாடி,
சரிங்கய்யா.
ராஜராஜ தேவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சோழர்கள் இருக்காங்க. விஜயாலய சோழ தேவர் காலம், ஆதித்ய தேவர் காலத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் ஒண்ணு இருக்கு.
ம்.
அது மொத்தம் மூணு கல்வெட்டுகளை நான் பார்த்திருக்கேன்.
சரி. சரி.
அதனுடைய கல்வெட்டு எந்த வருடங்களையும் நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன்.
சரிங்கய்யா.
இந்த கல்வெட்டு பிரகாரம் என்ன, எதுக்கு அந்த கல்வெட்டு சொல்றீங்க, நம்மளுக்கு தேவையில்லைன்னு சொன்னீங்கன்னா அடுத்த வார்த்தை, இந்த கல்வெட்டு மூலமா இந்த கோயிலுக்கு என்ன செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரிய வரும்.
சரிங்க. ஆமாங்கய்யா. ம்.
இந்த கோயிலுக்கு என்ன செஞ்சாங்க அவங்க முன்னோர்கள் செஞ்சாங்க.
ம்.
இந்த ஆதித்ய தேவர், அதுக்கு முன்னாடி இருக்கவங்க உங்களுடைய முன்னோர்கள், தமிழ் முன்னோர்கள், உங்களுடைய முன்னோர்கள் தான் அவங்க.
ம். ம்.
அவங்க இந்த கோயிலுக்கு என்ன பண்ணாங்க? தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் முன்னோர்கள் முன்னோர்கள் இவங்க.
ம்.
யாரும் தனிப்பட்ட ஆள்கள் எங்களுடைய முன்னோர்கள்லாம் கேட்க முடியாது இவங்களை. அது எப்படி கேட்க முடியும்?
கண்டிப்பா. ம். ம்.
எல்லாருக்கும் உரிமையானவர், எல்லாருடைய முன்னோர்கள். இவங்க காலத்துல என்னென்ன கல்வெட்டு, மூணு கல்வெட்டு இருக்கு.
ம்.
அதுல ரொம்ப முக்கியமான மூணு கல்வெட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே இந்த கோயிலுக்கு செய்யப்பட்ட கொடைகள்.
சரி.
அப்படின்னா என்டோமெண்ட்ஸ், என்டோமெண்ட்னா நிலங்கள், பொற்குவியல்கள், இதெல்லாம் என்னென்ன, யாரு எந்தெந்த தெய்வத்துக்கு யாரா செஞ்சாங்க அப்படின்றது.
சரிங்க. ம். ம்.
ஒண்ணு வந்து இது முக்கியமானதை நீங்க பாத்துக்கிடுங்க.
சரிங்கய்யா.
வானாதுரையார் இருக்கார். வானாதுடையார், வானாதுடையார் அவருடைய மனைவி, அவ அந்த அம்மாவோட பெயர்.
சரி. சரிங்க. சரிங்க.
நான் நான் மதுரையை சேர்ந்ததுனால பெண்களை வந்து கௌரவமா நாங்க அவழ்ம்போம், சாமியவே இறை இறைவியவே அவழ்ம்போம்.
சரிங்க.
அது ஒண்ணு. இந்த வானாதுடையார்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, அவருடைய மனைவி.
சரிங்கய்யா. சரி.
அவர் கண்டிப்பா பெரிய மனுஷனா இருந்திருக்கணும்.
ஓ!
ராயல் ஒரு சீஃப் சிற்றரசர் இல்லாட்டி ஒரு கிராமத்துல ஒரு ஊருனுடைய பெரிய மனுஷரா இருக்கணும். அப்படி இல்லாட்டி பெரிய அடிகளாக இருந்திருக்கலாம்.
ம். சரிங்க.
வண்ணாதுடையார் இவர் யாருன்னு பின்னாடி நான் சொல்றேன். இந்த வண்ணாதுடையாருடைய மனைவியோட பெயர் வந்து சதிராயன், சதிராயன் உத்தமசீலியார்.
சரிங்க. சரிங்கய்யா.
ஒரு பெண்மணி, பெரிய அடிகளால இருந்திருக்கணும்.
சரிங்க.
உங்க மாதிரி உங்க மாதிரி பிற்காலத்துல சொந்த பணத்தை போட்டு இந்த சைவத்தை பரப்புறதையும் இருக்கிற சைவத்தை காப்பாத்துறதுக்கும் கோயில்களை காப்பாத்துறீங்க நீங்க, உங்களுடைய கணவர் மற்றவர்கள் சேர்ந்து போராடுறீங்க இல்லையா?
சரிங்க. ஆ.
அந்த மாதிரி வகுப்பை சேர்ந்தவங்க இந்த அம்மா சதிராயன் உத்தம சீலியார். ஒண்ணு,
சரிங்கய்யா.
இது ஒண்ணு. ரெண்டாவது, இது முதல் கல்வெட்டுல மூணு கல்வெட்டு ஒண்ணு முடிஞ்சிருச்சு.
ம். சரி.
ரெண்டாவது வந்து உத்தம சோழ தேவன்றாங்க. அது யாருன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப முக்கியமான சிவஞானி. திருப்பி திருப்பி சொல்றேன், அந்த சிவஞானி இல்லை அப்படின்னா ஆதீனமா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் அருகதே கிடையாது தெய்வத்துல இருக்கு.
சரிங்க.
அந்த சிவஞானி யாருன்னு கேட்டீங்கன்னா மழவராயர் குடியில பிறந்தவர் சொல்றாங்க. மழவராயர் குடியில பிறந்த செம்பியன் மாதேவடிகள் அப்படிம்பாங்க.
ம்.
மாதேவடிகள்னா ரொம்ப டீப்பா சிவ சைவத்துல உள்ள புந்தவங்களுக்கு மாதேவடிகள் சொல்லுவாங்க.
ம். ரா ஆ.
தேவியாருன்னா மனைவி. இவங்க வந்து மாதேவியார். உத்தம சோழத்தேவருடைய உத்தம சோழர்னா யாருன்னா மதுராந்தக தேவர்.
ம்.
இவர் கண்டராதித்ய தேவருடைய மகன்.
அதாங்க. ம்.
ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா கண்டராதித்ய தேவர் சாதாரண எடுக்க முடியாது. அவருடைய பாடின பெரிய சிவனடியார். அவருடைய பாடல்கள் பத்து பாடல்கள் கோயில் பதிகம்னு ஒண்ணு இருக்கு, தேவாரத்துல இருக்கு. ஆனா அவரை பத்தி பாரு சொல்ல மாட்டேன்.
சரிங்க. ஆ, ஆ.
எப்ப நால்வர் புலவர்களை மட்டும் சொல்றோம், இவரும் பெரிய ஆள்.
அதான் அதாங்கய்யா.
இந்த நால்வர்களும் கீழே இருந்து வந்த இவர் ராயல் ஃபேமிலியிலே பிறந்தவர்.
சரிங்கய்யா. ம்.
ஸ்வஸ்தி ஸ்ரீ கண்டராதித்ய தேவர்கள் பெரிய சோழ மன்னருடைய மனைவிதான் இந்த செம்பியன் மாதேவடிகள். இவர்கள் பிறந்தது வந்து மழவர் குடின்ற, அத மழவராயர் மழவராயர் தஞ்சாவூர்ல இன்னைக்கு இருக்கிறாங்க.
ம்.
இது கல்வெட்டு ஆதாரம் என்னையா நீங்க சொல்றீங்களா ஐயா? இது கல்வெட்டு ஆதாரம் என்னன்னா, இந்த கல்வெட்டு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல நம்ம இல்ல, நம்ம பதினெட்டுல வந்து நம்ம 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 நாட்டை ஆட்சி செய்யல.
ம். ம். சரிங்க. சரிங்க.
பகைவர்களால பிரித்தானிய கிறிஸ்தவ அரசு இருந்தது.
ம்.
அந்த கிறிஸ்தவ காலத்துல இருக்க போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இதை கண்டுபிடிச்சு இந்த கோயில வந்து பார்வையிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் பார்வையிட்டு இருக்காங்க அப்படின்னா, அதிகாரத்துல இருந்த அந்த பிரித்தானிய அரசர்கள் இருக்காங்க, பிரித்தானிய ரூலர்ஸ் ஆட்சியாளர்கள் வந்து அதுல கலெக்டரோ இல்ல எபிகிராபிஸ்டோ கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள் பார்த்துருக்காங்க.
ம்.
ஆனா முழுக்க முழுக்க அவங்கள சொல்ல முடியாது, நம்ம ஆளுகளும் கூட இருந்திருக்காங்க, தமிழ் தெரிஞ்சவங்க இல்லையா, கூட இருந்து அவர்களால கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டு வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு.
ம். சரிங்க. சரிங்கய்யா.
இதை எப்படி பெறுறது, எங்களுக்கு எப்படி தெரியும், எங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ம். ம்.
எங்களுக்கு ஸ்டேட்னா நம்ம மாநில தொல்லியல் துறை.
சரிங்கய்யா.
இன்னொன்னு வந்து மத்திய தொல்லியல் துறையை வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்திய தொல்லியல் துறைன்னு சொல்றாங்க.
சரிங்கய்யா.
ரெண்டுலயும் நீங்க கேட்டு வாங்கினா பணம் கட்டணும்.
சரிங்கய்யா.
ஆனா அவங்க சும்மா எழுதுனீங்களா அவங்கள மதிக்க மாட்டாங்க.
ஆ ஆ.
அதனால தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்கு, அதை டவுன்லோட் பண்ணி தமிழ்ல எடுத்து எல்லாரும் வீட்லயும் வச்சுக்கணும் நம்ம.
சரிங்கய்யா. சரிங்க.
ஏன்னா தகவலை நீங்க பணம் கட்டின பிறகும் தகவல் வராம இருக்கும், கொடுக்க முடியாதுன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க.
ஆ. சரிங்கய்யா.
அவங்கள நீங்க தண்டிக்கலாம். எவ்வளவு நாள் கொடுக்க முடியாம தாமதம் பண்றா, ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா அவங்க சம்பளத்துல இருந்து பிடிப்பாங்க.
ஓ! சரிங்கய்யா.
அதை புரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் சொல்லணும், தண்டிக்கணும். ஆனா சிவனடியார்களுடைய நிறைய இயக்கங்கள்ல பாக்குறேன், தண்டிச்சு அவங்கள ஒரு பத்து பைசா அந்த சேலரி அவங்க சம்பளத்துல இருந்து கைப்பற்றணும் இன்ன வரைக்கும் யாருமே இல்லை.
ம். ஆ.
அப்படின்னா தண்டனை சட்டம் அவங்களுக்கு தெரியுதா இல்லையா ஒண்ணு தெரியல. அப்படி தெரிஞ்சிருந்தா அதை செயல்படுத்த விரும்பல.
ம்.
காரணம் பயம்.
ம். ஆமாங்கய்யா. ம்.
ஒண்ணு பயத்துக்கு தூக்கி நம்ம என்ன செய்யணும்னா குப்பை தொட்டின்னு சொல்லுவாங்க தமிழ்ல இல்லையா, அதுல போட்டுட்டு இறைவனை மனசுல வச்சுட்டு தாராள முறையில் இது சட்ட ரீதியா நீங்க கேட்க வேண்டிய தகவல், பயப்பட வேண்டாம்.
ஆமாங்கய்யா. சரிங்க. சரிங்கய்யா. சரிங்க.
இது எப்படி பண்றதுங்க, இந்த சட்டத்தை, அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை ஒரு நாளைக்கு உங்க டிவியில எடுத்து தமிழாக்கம் பண்ணி அதை ஐம்பது பேருக்கு தள்ளி விட்டுருங்க.
ச சரிங்கய்யா. சரிங்க.
உங்களுடைய யூடியூப்ல தயவு செய்து அனுப்புங்க.
சரிங்கய்யா. சரிங்க. சரி.
இப்ப இது ஒருத்தர் இது இது உத்தம சோழ தேவர் சொல்றாங்கன்னா மதுராந்தக தேவர், மதுராந்தக தேவர் யாருன்னு சொல்லிட்டேன்.
ஆ.
அப்ப செம்பியன் மாதேவடிகளுக்கும் கண்டராதித்த தேவருக்கும் பிறந்த மகன், ஒரே ஒரு மகன், ரெண்டு வயசுல அவர் இருக்கும்போது அவர் அப்பா காலமாயிடுவார்.
ம்.
காலமாயிடுவார்னா காலமாகல, துறவியாகி அரசவையை விட்டு வெளியே போயிடுவார்.
ஓ! சரிங்கய்யா. சரி.
வெளியே வெளியே போய் மேற்க போய் செத்ததா சொல்லுவாங்க, மைசூர்ல செத்ததா சொல்லிக்கிறாங்க சில பேர். அங்க மைசூர்ல ஒரு கோயில் இருக்கு, கந்தராதித்தம் சிவன் கோயில்.
ஓ! சரிங்கய்யா. சரி.
அந்த அவர் அவருடைய பள்ளிப்படையா இருக்கலாம் சொல்லிக்கிறாங்க. பட் எனக்கு அதிகார அதிகார பூர்வமா எனக்கு சொல்ல தெரியல, சொல்ல முடியல. ஆனா அவர் மேற்க போனதுனால அவருக்கு இன்னொரு பேர் வந்து மேற்கெழுந்திய தேவர் அப்படின்றார்.
சரி. சரிங்க.
மேற்கு எழுந்தருளிய, மேற்கெழுந்து அருளிய தேவர் அப்படின்ற கந்தராதித்ய தேவருக்கு பேரு.
ஓ!
முக்கிய என்ன காரணம், மற்ற சோழ பேரர்கள் எல்லாம் பேசவே முடியாது.
சரி.
இப்ப ராஜராஜ சோழன் சொல்றாங்க இல்லையா, அவர் என்ன பாடலை ஏற்றினார், கோயில் தான் கட்டினார்.
ம்.
ஆனா இவர் பத்து பதிகம் பாடியிருக்காரு. அது தேவாரத்தில் இடம்பெற்றிருக்கு, கோயில் பதிகம் சொல்லுவாங்க.
சரிங்க. சரிங்கய்யா. சரிங்க.
இதெல்லாம் வெளியே நீங்க கொண்டு வரணும். சாதாரண விஷயம் இல்ல. அவரு நம்ம மற்றவங்களை எப்படி கும்பிடுறோமோ அதே மாதிரி இவர்களுக்கு மரியாதை செலுத்தணும். இந்த கந்தராதித்ய தேவருக்கு மட்டும் ஏன்னா தேவாரத்தில் அவருடைய பாடல் இடம்பெற்றிருக்கிறதுனால சரிதானே.
சரிங்க. ஆ ஆமாங்கய்யா.
இப்ப அந்த உத்தம சோழத்தேவருடைய மனைவி தான் இந்த நான் சொல்லக்கூடிய அவ பேர் என்னன்னு எனக்கு தெரியல, அவளும் இந்த கோயிலுக்கு கொடையில் கொடுத்திருக்கா.
சரிங்க.
அதை பத்தி இந்த கல்வெட்டு எழுதியிருக்கு.
சிவ சிவா. சரிங்கய்யா.
மூணு நான் எல்லாம் சொல்றதுல சிவனடியார்ல எல்லாமே சீமாட்டிகளை சொல்லிட்டு இருக்கேன், உங்க மாதிரி பெண்களை சொல்லிட்டு இருக்கேன்.
சரிங்க. சிவ சிவா. சரிங்க.
ஒண்ணு வண்ணாதுடையாருடைய மனைவி சதிராயன் உத்தமசீலியார் ஒண்ணு.
ம். ம்.
ரெண்டாவது மதுராந்தக தேவர் என்று சொல்லக்கூடிய உத்தம சோழத்தேவருடைய ஒரு மனைவி, ஒரு குயின், அது பட்டத்தரசியா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல.
ம். ம்.
மூணாவது லேடி யாருன்னா ஆரூரான் அம்பலத்தடிகள்.
ஆ.
ஆரூரான் அம்பலத்தடிகள் அப்படின்றார்.
ம்.
அந்த ஆரூரான் அம்பலத்தடிகள் யாருன்னு எனக்கு சொல்ல தெரியாது.
சரிங்கய்யா.
ஆனா ஒரு பெரிய சீமாட்டி ராயல் ஃபேமிலியில தான் சேர்ந்திருக்கணும்.
ம். ம்.
இது போக பெரிய ராயல் ஃபேமிலியில குயின் அப்படி சொல்ல முடியாது, இவள ஒரு பெரிய சிவனடியார்களா இந்த அம்மா இருந்திருக்கணும்.
ம். சரிங்கய்யா. சரி.
ஐயா இது எப்படி எங்களுக்கு அதிகாரப்பூர்வமா சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு வேண்டிய டாக்குமெண்ட் இது கல்வெட்டுல இருக்கே, எங்க வாங்கலாம் எங்க வாங்கலாம் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
சரிங்க.
ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தர் பிரின்சிபல் கமிஷனர் ஒருத்தர் இருப்பார்.
ம்.
அவர் பேரு இன்னைக்கு இருக்கிற பேர் மாத்திட்டாங்களா என்னன்னு தெரியல, நீங்க செக்அப் பண்ணிட்டு.
சரிங்க.
உதயச்சந்திரன் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் இருப்பார். ஐஏஎஸ் சொல்ல மாட்டேன், உதயச்சந்திரன் அவர் பெரிய பிரின்சிபல் செக்ரட்டரி.
சரிங்க. சரி.
அவர்
சரிங்கய்யா.
அவர் இருந்தாருன்னா அவருக்கே நீங்க எழுதலாம்.
சரிங்கய்யா.
ரொம்ப திறமையானவர்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நல்லா சொல்ல போனா நேர்மையானவர்.
சரிங்கய்யா. சரிங்க.
நேர்மைனா என்ன நேர்மைனா பணம் வாங்க மாட்டேன். பணம்னா லஞ்சம் வாங்காத ஒரு அதிகாரி.
அதாங்கய்யா, அதான். ஆ.
எல்லளவு கூட லஞ்சம் வாங்க மாட்டார். எதிர்க்கக்கூடிய குணம் குணம் உண்டு அவருக்கு.
சரிங்கய்யா.
நீதி இன்மையா, இன்ஜஸ்டிஸ், தவறு, தப்பு இதெல்லாம் இருக்கக்கூடிய கெட்டிக்காரன். யாரையும் தவறுதலா போகக்கூடிய உயர்திகார மந்திரி இந்திரி எல்லாம் இருந்தா கூட அவரை மதிக்க மாட்டார்.
சரிங்கய்யா.
அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி எந்த ஊர்ல பிறந்தாருன்னு தெரியல. மேற்க அநேகமா கொங்கு மண்டலம் சொல்றாங்க இல்லையா, அதுல எல்லாம் பிறந்திருப்பாரோ என்னமோ தெரியல.
சரிங்க.
ஆனா அவர் பெயர் வந்து உதயசூரியன் சொல்லுவாங்க, உதயச்சந்திரன் சொல்லுவாங்க.
சரிங்கய்யா. சரிங்க.
அவருக்கு நேரா எழுதினீங்க அவர் உதவி பண்ணி கொடுப்பார் கண்டிப்பா.
சரிங்கய்யா. சரிங்க.
அதுக்காக பெருமைப்படுத்துறேன்னா நான் நேர்மையானவரை பெருமையை சொல்லாம இருக்க முடியும் இல்லையா, அதுக்காக சொல்லுவோம்.
கண்டிப்பாங்கய்யா. கண்டிப்பாங்க.
Right, okay. அவர் வந்து அவர்கிட்ட நீங்க கேட்டு வாங்கலாம்.
சரிங்க.
ஆரூரா நம்மள தெரியும். இது எந்த எண்ணுன்னு கேட்க போகும்போது எந்த எண்ண அந்த ஆவணத்தினுடைய எண் இருந்தா கேட்கறது ஈஸியா இருக்கும் உங்களுக்கு, இலகுவா இருக்கும்.
ம். ஆமாங்கய்யா.
ஒண்ணு வந்து நானூத்தி எண்பத்தி ரெண்டு
சரிங்கய்யா.
அப்படின்னா எந்த வருடத்தை நானூத்தி ஆவண எண் நானூத்தி எண்பத்தி ரெண்டு வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. சரிங்கய்யா.
அதுக்கடுத்து ஆயிரத்தி எண்பத்தி மூணு,
ஆயிரத்தி எண்பத்தி மூணு. சரிங்கய்யா.
நானூத்தி எண்பத்தி ரெண்டு முதல் முதல் ஆவணத்தினுடைய எண் நானூத்தி எண்பத்தி ரெண்டு.
சரிங்கய்யா.
ரெண்டாவது வந்து நானூத்தி எண்பத்தி மூணு,
ஓ! சரிங்கய்யா.
மூணாவது வந்து நானூத்தி எண்பத்தி நாலு,
சரிங்கய்யா.
அதுக்கடுத்தது நானூத்தி எண்பத்தி அஞ்சு,
சரிங்கய்யா.
அதுக்கடுத்தது நானூத்தி எண்பத்தி ஆறு. அப்படின்னா நானூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து நானூத்தி எண்பத்தி ஆறு வரை இருக்கக்கூடிய ஆவணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருஷத்தை சேர்ந்தது.
சரிங்க. ஆ. சரிங்கய்யா. சரிங்க. ஆ.
இதை அவர்கிட்ட வந்து கேட்டு வாங்கணும்.
சரிங்கய்யா. ஆ.
இன்னொரு கல்வெட்டும் இருக்கு, இதை விட்டுறக்கூடாது. என்னன்னா அலைஞ்சு போச்சுன்னா ஒண்ணும் இல்லாம உங்க உங்க டிவி தான் எடுத்துக்குது.
சரி சரி.
இன்னொரு கல்வெட்டு என்னன்னா அந்த கல்வெட்டுல பரகேசரி வர்மன் எழுதியிருக்காரு.
சரிங்கய்யா.
அவருடைய கல்வெட்டு யாருன்னா ராஜகேசரி வர்மன், பரகேசரி வர்மன் முன்னாடி போட்டு விடுவாங்க.
சரிங்கய்யா.
சோழர்கள் மாறி மாறி போட்டு விடுவாங்க, அப்பனும் மகனும் மாறி மாறி வரும்.
ம். சரிங்கய்யா.
அதுல வந்து என்ன, அதுல என்னன்னா பாண்டியன் தலை கொண்ட அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறதுனால ராஜராஜ தேவர், முதலாம் ராஜராஜ தேவருக்கு அவருடைய கூட பிறந்த அண்ணன் சொல்றாங்கல்ல ஆதித்ய கரிகாலன், அவருக்கு தான் இந்த பட்டம் பாண்டியன் தலையை வெட்டிட்டதுனால சொல்லுவாங்க.
ஆமாங்க. கரிகாலன். ஆ.
அவருடைய கல்வெட்டு ஒண்ணு இருக்கு. அந்த கல்வெட்டு எப்படி கேட்டீங்கன்னா வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு.
பதினெட்டு. சரிங்கய்யா. ஆ.
ஆவண எண் வந்து அதை கேட்டீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி ஏழு.
நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. சரிங்கய்யா. ம்.
நானூத்தி தொண்ணூத்தி ஏழு.
அதாங்கய்யா. ஆ. ம்.
நானூத்தி தொண்ணூத்தி ஏழு வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு சொல்லுங்க. இப்படி கூட சொல்லலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாவது வருடத்தை சேர்ந்த நானூத்தி தொண்ணூத்தி ஏழு எண்ணிடப்பட்ட ஆவணம் அப்படின்னு சொல்லி கேளுங்க.
ம். ஆ சரிங்கய்யா. ஆ.
இதுதான் மேடம், இதுதான் முடிஞ்சு போச்சு.
சரிங்க.
இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொன்மையை பத்தி சொல்லிட்டேன், ஆதி சிதம்பரம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன்.
சரிங்கய்யா. ஆமாங்கய்யா. ம்.
பத்து எழுபது, அதாவது இருபது இருபத்தி நாலுக்கு முன்னாடி பத்து எழுபது ஏடின்றீங்கல்ல, ஏடின்பீங்க, நான் ஏடின்னு சொல்ல மாட்டேன்.
ம். சரிங்க.
After the death of Christ common ஏரான்னு நம்ம சொல்லணும், ஏடின்னு சொல்லக்கூடாது, சொல்ல தேவையில்லை.
சரிங்கய்யா. ஓ.